அனைவருக்கும் வணக்கம். இந்த பூமியில் பிறந்த எல்லோருக்கும் ஒரு பொதுவான பயம் இருக்கும். அதுதான் மரணத்தை பற்றிய பயம். மரணத்தின் கடவுளான யமனை பற்றி நாம் அனைவருமே நன்கறிவோம். மரணத்தை ஏற்படுத்தும் யமன் தர்மம் தவறாமல் இருப்பதால் தான் அவரை யமதர்மராஜா என்று நாம் அழைக்கிறோம். யமனுக்கு இறந்தவர்களின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தண்டனைகள் வழங்கும் பணியை வழங்கியது பரம்பொருள் சிவபெருமான். ஆனால் சிவபெருமானே யமதர்மன் மீது கோபப்பட்ட வரலாறும் உள்ளது. நீதி தவறாத யமதர்மன் மீது ஈசன் கோபம் கொள்ள அப்படி என்ன காரணம் என்பதை பற்றி பார்ப்போம். மரணத்தின் கடவுளான காலன் முன்பு நாம் அனைவருமே சமம்தான். பூமியில் வாழும் வரை ராஜாவாக இருந்தாலும் ஏழையாக இருந்தாலும் இறந்து மேலே சென்று விட்டால் நாம் அனைவருமே யமனுக்கு நரன்கள் மட்டும்தான். நாம் செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே யமனின் நீதி சபையில் பேசும். அதற்கேற்ப தண்டனைகள் எந்தவித பாரபட்சமும் இன்றி யமனால் வழங்கப்படும். யமபுராணத்தின்படி மரணத்தின் கடவுளான யமன்தான் பூமியில் பிறந்து இறந்த முதல் மனிதனாவார். அதனால் அவரின் சிறப்பு மற்றும் முன்னுரிமை கருதி அவர் சிவபெருமான், மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவால் மரணத்தின் கடவுளாக நியமிக்கப்பட்டார். மனிதனை இன்னும் மனிதனாக வைத்திருக்கும் ஒரே விஷயம் மரணம் மீது அவர்களுக்கு இருக்கும் பயம்தான். மரணம் என்பது பயத்தை அதிகரிப்பதாக இருந்தாலும் அதே சமயம் மரணம் எப்படி நிகழும், மரணத்திற்கு பிறகான வாழ்க்கை எப்படி இருக்கும் போன்றவை நமது ஆர்வத்தை தூண்டும் ஒரு செயல். மரணத்தை பற்றிய முழு உண்மையையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் நம்மிடம் இயற்கையாகவே இருக்கும். வேதங்களின்படி யமதர்மன் மரணம் பற்றிய ரகசியங்களை நசிகேதன் என்னும் இளைஞனின் ஞானத்தாலும் தவத்தாலும் ஈர்க்கப்பட்டு அவனிடம் கூறினார். இதனால் சிவபெருமானின் கோபத்திற்கும் ஆளானார். நசிகேதன் யமதர்மனை சந்தித்த போது தனது 3 ஆசைகளை நிறைவேற்றும்படி கேட்டுக்கொண்டார். யமனும் அதற்கு ஒப்புக்கொண்டார். நசிகேதனின் முதல் விருப்பம் அவரது தந்தையின் நிபந்தனையற்ற அன்பாகும். இரண்டாவது ஆசையாக அக்னி வித்தை பற்றிய அனைத்து ஞானமும் தனக்கு வேண்டுமென கேட்டார். இறுதியாக தனக்கு மரணம் மற்றும் ஆன்மா பற்றிய அனைத்து ரகசியங்களும் தெரிய வேண்டும் என்று கேட்டார். யமதர்மன் நசிகேதனின் மூன்றாவது விருப்பத்தை எவ்வளவோ தவிர்க்க முயன்றார். ஆனால் நசிகேதன் விடுவதாக இல்லை. இறுதியில் நசிகேதனின் வேண்டுகோளுக்கிணங்க மரணம் மற்றும் ஆன்மா பற்றிய ரகசியங்களை அவனிடம் கூறிவிட்டார். மரண ரகசியங்களை கூறியதால் சிவபெருமான் யமதர்மன் மீது கடுமையான கோபம் கொண்டார். மரணத்தின் கடவுள் என்னும் ஸ்தானத்தை அவரிடமிருந்து பறிக்க எண்ணினார். இறுதியில் யமதர்மன் வேண்டிக் கொண்டதன் பேரில் அவரை மன்னித்த ஈசன் அவரின் தலைக்கு மேல் ஒரு கத்தியை தொங்கவிட்டார். யமதர்மன் ரகசியங்களை கூறினாலோ அல்லது நீதி தவறினாலோ அவருடைய உயிர் அந்த கத்தியால் பறிபோகும் என்று கூறி ஆன்மாக்களை நிர்வகிக்கும் பொறுப்பை யமனிடம் வழங்கினார். மனிதர்கள் இறந்த பிறகு அவர்கள் யமலோகத்திற்கு கொண்டு செல்லப்படுவார்கள். அங்கு அவர்களுக்கு சொர்க்கமா நரகமா என்பது தீர்மானிக்கப்படும். ஆனால் இந்த யமசபை பூமியில் ஹிமாச்சலில் இருக்கும் தர்மேஸ்வர மகாதேவர் கோவில்தான் என்று கூறப்படுகிறது. தர்மேஸ்வர மகாதேவர் கோவில் இந்து புராணங்களின்படி பூமியில் இறக்கும் அனைத்து ஆன்மாக்களும் நீதிக்காக இந்த கோவிலுக்கு தான் அழைத்து வரப்படுமாம். இந்த கோவிலில் யமதர்மன் தன் உதவியாளரான சித்திரகுப்தனுடனும் 4 கண்களையுடைய 2 நாய்களுடனும் இருக்கிறார் என்றும் இங்குதான் மக்களுக்கான தண்டனைகள் வழங்கப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.